அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் PM Bharat. நம்மளுடைய இந்த காவல்காரன் அப்படின்ற இந்த யூடியூப் சேனல் மூலிமா நம்ம தொடர்ந்து ஒரு சில விஷயங்களை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துட்டு வரேன். நிறைய பேர் வந்து நல்லா ஃபோன் பண்ணி பேசுனீங்க, நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த காணொலியில் கூட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த காணொலி கொஞ்சம் ரொம்ப ஸ்பெஷலுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த வீடியோ எடுக்கிறப்போ 2-3 இடத்துல ரொம்ப எமோஷன் ஆகிட்டேன். என்னால் பேச்சு வரல, பேச முடியல. அந்த மாதிரி வந்து தொடர்ந்து ஒரே டேக்கில் பேசி முடிக்கக்கூடிய ஆள் நான். ஆனால் இதை வந்து என்னால் அந்த மாதிரி முடியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம சமுதாயம் வந்து எவ்வளோ அசிங்கப்பட்டு, எவ்வளோ ஒரு அறியாமையினால் எப்படி நம்மளை பயன்படுத்துகிறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஆள் இல்லாத ஒரு அனாதை போல ஒரு அதிகாரம் இல்லாமல், அதாவது நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாங்க. எப்படி வந்து இந்த சமுதாயம் வந்து இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்குறப்போ ரொம்ப பாவமாகவும் அசிங்கமாகவும் என்னைய என் முகத்தை என் கண்ணாடியில் பார்க்கக்கூட என்னால் முடியலங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் குற்ற உணர்ச்சி, இயலாமை, ஒரு அதிகாரமின்மை அப்படின்னு நிறைய விஷயங்கள் உள்ள அந்த எமோஷன்ஸ் உடஞ்சி போகிற அளவுக்கு வந்து மனசு வேதனைப்படுது. இதெல்லாம் வந்து நீ வருங்காலத்தில் இதெல்லாம் தேவைதானா அப்படின்லாம் யோசித்து நிறைய பார்த்துட்டேன். நிறைய புக்ஸு, பல நூறு கணக்கான புக்ஸு எல்லாம் வாசித்து பார்த்துட்டேன். எல்லாம் ஒரு விஷயத்தை தான் சொல்லுது. முதல்ல உன்னைய வந்து ஒரு அரசாங்கம் அங்கீகரித்தாலோ இல்லை உன்னைய வந்து மதிச்சாலோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க சைடில் இருந்து ஒரு சில விஷயங்களை வந்து கரெக்டாக அவங்க செய்வாங்க. அதை செய்யாத பட்சத்துலேயே நீ வந்து பார்த்தேன்னா அதை வந்து கேட்டு சரியா அந்த விஷயத்தை அடையிறதுக்கான திறமை இல்லாத ஆள் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் நிறைய புத்தகங்கள் வாயிலாக அதை தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நாம் இங்கே இன்னைக்கு பேச இருக்கிறது நம்ம மதுரை மாவட்டத்தில் திருமங்கலம் அப்படின்ற ஒரு தொகுதி இருக்குது. அதில் வந்து கப்பலூர் அப்படின்ற ஒரு கிராமம் இருக்குங்க. அங்கே வந்து ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடிங்க ஒரு மேம்பாலம் அமைக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அங்கே வச்சிருக்க ஒரு சிலை, வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய சிலையை வந்து நாங்கள் எடுத்துட்டு மேம்பாலம் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு மேம்பாலத்து மேலேயே வச்சு தரோம் அப்படின்ற வாய் வழி அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேணாம், இதெல்லாம் வந்து நீங்கள் எங்களுக்கு முறைப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவோ அந்த ஊர் மக்கள் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அது ஏதோ ஒரு காரணத்தினால வந்து சமரசமாகி உறுதியாக வச்சு தரேன்ற பெரிய பெரிய ஆட்கள் வந்து சொல்லவும் இவங்க அக்செப்ட் பண்ணிட்டு அதை வந்து ஒரு இடத்துல, ஒரு வீட்டில், ஒரு பொதுவான ஒரு இடத்துல வந்து அந்த ஊரில் வச்சுக்கிட்டாங்க அந்த சிலையை. மேம்பாலம் பணிகள் நடக்குது. ஒரு வருடம் 1.5 வருட காலத்துக்கு அப்புறம் முடியுது. அதுக்கப்புறம் போய் இவங்க போய் கலெக்டர் ஆஃபீஸில் போய் பார்க்குறாங்க, அங்கே பார்க்குறாங்க, இங்கே பார்க்குறாங்க. ஏன்னா எனக்கும் சவுத் தாங்க. அங்கே என்னுடைய ஊரும் திருமங்கலம் தான். ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் மதுரைக்கு போகிறப்பெல்லாம் அந்த சிலையை நான் பார்த்துருக்கேன், வணங்கியிருக்கேன். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அந்த சிலை அந்த இடத்துல இல்லை. சரி, இது மற்ற விஷயங்கள். இப்போ கூட ரீசெண்டாக திருநெல்வேலி கலெக்டர் ஆஃபீஸில் கட்டபொம்மனுடைய சிலையை அகற்றிருக்கதா ஒரு தகவல் வந்துட்டு பெரும் அதிர்ச்சியாக இருந்துச்சு. யார் இதை வந்து இது ஒரு கரெக்டான தகவலாக இருக்கும் பட்சத்தில் இதை யார் கேட்கறது, இதை எப்படி வந்து ஒன்று சேர்க்கறது, இதை எப்படி வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்லிட்டு ஒரு முறையாக செய்கிறது அப்படின்றது ஒன்று இருக்குது. இதை எடுத்து இங்கே வச்சுக்கிறோம், இப்படி பண்ணிக்கலாம் அப்படின்றது ஒரு மெத்தட் இருக்குது. அதை வந்து எந்த இடத்துலையும் ப்ராப்பரான ஒரு ப்ரொசீஜர்ஸை ஃபாலோ பண்ணுறதும் கிடையாது. இப்போது நான் வந்து இந்த விஷயத்தை வந்து சரி ஒரு காலத்துக்கு அப்புறம் வந்து ஒரு 2010 வந்து நான் கையில் எடுத்து இதை ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி மாதிரி எல்லா ஊர்களுக்கும் போய் இதை பற்றின விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஒரு 5000 பேருக்கு மேலே திரட்டி ஒரு 5 மணி நேரத்துக்கு மேலே டிராஃபிக் ஜாம் பண்ணி இந்த சிலையை எடுத்த இடத்துல வச்சு கொடுங்க, இல்லை அப்படின்னு சொன்னால் மேம்பாலத்துக்கு மேலே வச்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்தினோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்தாங்க. நான் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு காலையில் 6 மணிக்கெலாம் நம்ம அந்த ஊர் பெரியவங்கெல்லாம் கூப்பிட்டுட்டு போயிடுவேன். போய் அங்கே போய் கோரிக்கை மனு கொடுப்பேன். எங்கே போவேன், பார்க்காத அரசியல் கட்சி தலைவர்கள் கிடையாது. எல்லாத்தையும் பார்ப்போம், மனு கொடுப்போம், பேசுவோம், வைப்போம், வருவோம். பிடிவாதமாக செஞ்சே தீரணும்னு சொல்லிட்டு அவ்வளோ முயற்சிகள் செஞ்சேன். அப்போ வந்து பயம் இருந்துச்சு நிறைய, நம்ம மேலே ஏதாவது வழக்குகள் வந்துருமோ, நம்ம செஞ்சிட்ருக்க தொழில் நமக்கு பாதிச்சிருமோ, இதெல்லாம் கடந்து ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய வந்து அதை ஒரு ஒரு பல காலமாக செஞ்சும் கடைசியில் உங்களுடைய அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிலை வைக்கிறதுக்கான ஏற்பானதாக இல்லை. நீங்கள் சொந்தமாக உங்களுக்குன்னு ஒரு இடத்த நீங்களே சொந்த பட்டா இடத்துல ஒரு இந்த ஊர்க்காரவங்க யாராவது கொடுத்தாங்கன்னு சொன்னால் அதில் வைக்கிறதுக்கு அனுமதி தரோம் அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவு கடைசியாக கொடுத்தாங்க. இதெல்லாம் பல வருடங்கள் கடந்து கடந்து போகுது. நான் வந்து நிறைய விஷயங்கள் எடுத்து செஞ்சிட்ருக்கோம். அது அப்படியே கடைசியாக ஒன்றும் செய்ய முடியாமல் விட்டுறோம். இப்படியே கடந்து போயிட்டே இருக்கு. திரும்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கடந்த ஆண்டு, அதாவது டிசம்பர் மந்த்து, இந்த மாதம், இந்த வருஷம் ஆரம்பத்தில் ஜான்வரி மந்த்து, இந்த மாதங்களில் போய் திரும்பவும் என்ன பண்ணுறேன், என்னால் அந்த இதை வந்து ஏற்றுக்கவே முடியல. என்னடா இது சொல்லிட்டு சொன்னதை செய்யாமல் விட்டுருக்காங்களே, இந்த இடத்துல வந்து இப்போதைக்கு எடுத்துக்கோங்கப்பா, பாலம் வந்தோடனே உங்களுக்கு வச்சு தரோன்றது ஒரு உண்மையான இது தானே. அப்போ நான் ஒவ்வொரு வாட்டி ஜனவரி 3ஆம் தேதி போகிறப்ப அவங்க அந்த மந்தையில் இருக்கக்கூடிய அந்த வீட்டு பக்கத்தில் போய் அந்த சிலைக்கு மாலை போட்டுட்டு பெரியாருக்கு மதுரைக்கு போகிறது ஒரு பழக்கமாக பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் சரி இதை வந்து நம்ம ஏதாவது செய்யணுமே அப்படின்றதுக்காக திரும்பவும் பழையபடி ஒரு வழக்கறிஞர் அணியோடு சேர்ந்து கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போய் இந்த பேப்பர்ஸை ஃபுல்லும் எடுத்து திரும்ப நம்ம ஊருக்கு வந்து அங்கே உள்ள எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு கூட்டங்கள் போட்டு இந்த இந்த புகை இந்த இந்த பிக் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதுதான் வந்து கப்பலூரில் வந்து ஆரம்பத்தில் இருந்த ஒரு சிலை. இதுதான் வந்து பாலம் போடுறதுக்கு முன்னாடி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இப்போ இது இந்த இடத்துல இப்படி இருக்குங்க.
ஸோ இதை செய்கிறோம். அப்போ ஒருத்தர் வராரு, ஒருத்தர் என்னுடைய சொந்த இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லி, ஆனால் நான் இடத்த கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறார். எவ்வளோ பெரிய விஷயம். அந்த இடத்துல வந்து அவர் சொன்ன இடத்துல ஒரு சென்ட் 20 லட்ச ரூபாங்க. அந்த ஒரு சென்ட்டை கொடுக்குறாரு, நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லி. அதை எடுத்துட்டு கலெக்டர் ஆஃபீஸ்க்கு ஓடுறோம், அங்கே ஓடுறோம், பிடபிள்யூடி, ஆர்டிஓ, என்னென்ன இது இருக்கோ வழக்கறிஞர் அணியோடு சேர்ந்து நான் அங்கே அங்கேன்னு அலையிறேன். திரும்ப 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 சுற்றிட்டே இருக்கே தவிர எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, சூப்பராக செஞ்சு தந்துடுவோம், ஒரு பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் எல்லாம் இதாக இருங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றத எல்லாரும் ஒன்று சொன்னாப்புல ஒரே மாதிரி சொல்கிறாங்க. இதில் ஒரு விஷயம் புரியுதுங்க, நமக்கான பிரச்சனையை நாம் தீர்த்துக்காம மற்றவங்களை நம்பி இறங்கணும்னா என்றைக்குமே சால்வ் ஆக மாட்டேங்குது. நான் ஏன் சொல்கிறேன்னா, அதிகாரத்தில் நாம் இல்லாததுனால நம்மளால் ஒரு நியாயமான ஒரு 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 முறையான ஒரு சாதாரண விஷயத்தை செய்ய முடியலங்க. ரொம்ப அசிங்கமாக இருக்கு, கேவலமாக இருக்கு, ஒன்றுமே பண்ண முடியல. இந்த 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 சமுதாயமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு இயலாமையில் இருக்கு, அனாதை மாதிரி இருக்கு. ஸோ இதை வந்து நான் இப்போ 6 மந்த்ஸ்க்கு முன்னாடி அதை நான் ரியலைஸ் பண்ணேன். அப்புறம் சரி ஓகே, எல்லாருமே இதுக்கெல்லாம் வந்து இப்படியே சுத்தல்ல விட்டுட்டே இருக்காங்களேன்னு சொல்லிட்டு, சரி ஓகே இதுக்கு என்னதான் முடிவு அப்படின்னா, இல்லைங்க நீங்கள் சிலையை வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் நிறைய மேடைகளில் பேசியிருக்கேன். நான் நைட்டோ நைட்டாக சிலையை கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சுருவேன், நான் நினைக்கிற இடத்துல வச்சுருவேன், பாலத்துக்கு மேலே வச்சுருவேன், சுற்றி 5000 பேர் 10,000 பேர்த்தோட உட்காந்துருவேன். நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி காலையில் ஆறதுக்குள்ளே 1 லட்சம் பேர் ஆயிடுவேன் அந்த இடத்துல. அதுக்கப்புறம் நாங்கள் எந்திரிக்கவே மாட்டோம், சிலையை வச்சுட்டு தான் எந்திரிப்போம். இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரக்கூடாது, சட்ட பிரகாரம் நியாயமாக செய்யணும் அப்படின்றதுக்காக எவ்வளவோ எவ்வளவோ முயற்சிகள் செஞ்சும் நடக்கலை. அதிகாரத்தில் நாம் இல்லை அப்படின்றனால யாரும் நம்மளை கண்டுக்கிறதே இல்லை. திரும்பவும் நான் சொல்கிறேன், நமக்கான நேரம் நெருங்கிட்டு இருக்கு. நமக்கு நாம தான், நமக்கு நாம தான். இதை தவிர்த்து எந்த பிரச்சனையும் என்னைக்கும் தீர்க்கவும் முடியாது. வேற யார் கை காலில் விழுந்து உடம்பு அமுக்கி விட்டாலும் தீராது. நாம தான் நம்மளுடைய பிரச்சனையை தீர்த்துக்கணும். அதுக்கான வழி என்னன்னா, நமக்கான அதிகாரத்தை நாம் எடுத்துக்கணும். இதுக்கான நேரம் நெருங்கிட்டு இருக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த கப்பலூர் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய சிலை விஷயமா இன்னமும் ஒரு நம்பிக்கையோட ஆளுகின்ற அரசாங்கத்திட்ட எங்களுடைய லட்சக்கணக்கான இளைஞர் சார்பாக ஒரு கோரிக்கை, நீங்கள் இருந்த இடத்துல வச்சு கொடுங்க. அது இப்போ ஒரு சாலையாக இருக்குது, ஒரு சப்வே மாதிரி இருக்குது. அதுக்கான வாய்ப்புகள் இல்லாத பட்சத்தில் பாலத்துக்கு மேலே வச்சு கொடுங்க. இல்லைனாலும் நாங்கள் எங்கள் இடத்துக்குள்ள வச்சுக்கிறதுக்காவது அதுக்கு முறையான அனுமதி கொடுங்க. இதுக்கான ஒரு ஒரு இது வந்து எப்படி சொல்கிறது, இதுக்கும் மேலே நாங்கள் எப்படி தான் கேட்குறது அப்படின்றது எங்களுக்கு தெரியல. பட் நீங்கள் இந்த காணொளி பார்த்துட்டு இருக்க எல்லா பேருமே வந்து முதல்ல நல்லா ஒரு சவுண்டாக யோசிங்க. எப்படின்னா, இனி நாம் இப்படி இருக்கக்கூடாது. நம்மளுடைய சிந்தனை, செயல் எல்லாமே மாறணும். நம்ம வேலைவாய்ப்பு, நம்ம தொழில் செஞ்சிட்ருக்க பொருளாதாரம், எல்லா விஷயத்துலையுமே பொருளாதார ரீதியாக நம்ம பலம் ஆகிக்கிட்டே போகணும். நல்ல நல்ல ஒரு சந்தோஷமான குடும்பமும் இருக்கணும். ஆனால் அதே சமயத்தில் நமக்கான உரிமைகளை பொது பிரச்சனைன்னு வரப்போ எல்லாருமே வரணும். வந்து ஜென்ரலாக ஒரு சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு கமெண்ட்ஸ் போட்டேன் அப்படின்ற மாதிரி இல்லாமல் நம்ம எல்லாரும் ஒன்றா சேர வேண்டிய நேரம் நெருங்கிட்டு இருக்கு. ஸோ இந்த காணொலியில் நான் கப்பலூர் விஷயத்தை பற்றி மட்டும் பேசியிருக்கேன். அடுத்தடுத்து ஒவ்வொரு ஊர்களில் இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றியும் நான் பேசுகிறேன். முதல்ல மனதளவில் தயாராகுங்க. தயார்படுத்தணுன்றது தான் என்னுடைய நோக்கமும் கூட. ஸோ இந்த சேனலை நிறைய பேருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறையா பேருக்கு இந்த வீடியோவை பகிருங்க. இது ஒரு நியாயமான கோரிக்கை தானே. இதில் ஏதாவது ஒரு அநியாயம் இருக்கா? ஏதாவது நம்ம இல்லாததை கேட்குறோமா? இல்லை புதுசாக ஒரு இடத்துல செலவு வைக்கணும்னு கேட்குறோமா? பாவப்பட்ட பாவப்பட்ட கேவலப்பட்ட நம்மளை மாதிரியான ஜென்மங்களுக்கு இதுதான் வழி. இதுலேயும் ஒரு வழி பிறக்கலைன்னா நல்லா கேட்டுக்கோங்க. எல்லா பிரச்சனைக்கான எல்லா பூட்டு பூட்டா போட்டிருக்கு. எல்லா பூட்டுக்கான ஒரே சாவி எங்க இருக்கு தெரியுமா? அரசியல் அதிகாரத்தில் இருக்கு. அந்த சாவி கையில் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்மளால எந்த பூட்டையும் என்னைக்கும் திறக்க முடியாது. ஒரு சில பேர் நம்ம சமுதாயத்திலிருந்து அரசியல்ல ஜெயிச்சு உக்காந்துருந்தாலும் அவங்கனாலையும் நமக்கு உதவி செய்ய முடியலை, உதவி செய்ய முடியாது. அவங்க பாஸ் சொல்லணும். அப்படி இருக்கிறப்போ நமக்கான அதிகாரத்தை நாம் அடைஞ்சே தீரணும் அப்படின்றதுக்காக ஒரு விழிப்புணர்வு உருவாக்குறதுக்காகவும், நம்ம எல்லாம் வந்து நம்மளுடைய ஒற்றுமை இன்னும் பலமாக ஆகணும் அப்படின்றதுக்காகவும் இந்த ஒரு முடிவு வந்து நாம் எடுத்து இந்த சிலையை வைப்பதோடு மட்டும் இல்லாமல் நம்ம தொடர்ந்து நம்மளுடைய பயணத்தை வேற வேற விஷயங்களுக்காகவும் ஒற்றுமையாக நம்ம சேர்ந்து பயணம் பண்ணணும். யார் பூனைக்கு மணி கட்டுறது அப்படின்னா யாராவது ஒரு ஆள் இறங்கி தான் ஆகணும், இறங்கி செஞ்சு தான் ஆகணும், அவர் முன்னின்று தான் ஆகணும். அவருக்கு வந்து எந்த விதமான ஒரு ஆரம்ப காலத்தில் வந்து தோய்வே வந்தாலும் மக்கள் பின்னாடி நிற்கிறாங்கன்ற ஒரு பலம் இருக்கிறப்போ தன்னால் எதையுமே செய்ய முடியும். அதனால் இதை நிறைய பேருக்கு பகிருங்க. நமக்கான நேரம் நெருங்குது அப்படின்றதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஸோ இனி வரும் காணொலியில் ஒவ்வொரு ஊரில் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றியும் நான் சொல்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் இது பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்ஸை கொடுங்க. அடுத்தடுத்த காணொலியில் நம்ம மீட் பண்ணலாம். ஒரு ரொம்ப எமோஷ்னலாக ஒரு கண் கலங்கி இயலாமையினுடைய வெளிப்பாடாக இது கூட செய்ய முடியலையே அப்படின்ற எனக்கு நான் மட்டும் இல்லை, நம்ம எல்லா நம்ம சொந்தங்களுக்குமே அந்த ஒரு கவலை இருக்க தான் செய்யுது. இனி இதுக்கு ஒரு தீர்வு. நிறைய பேர் வராங்க, நான் இந்த அமைப்பு ஆரம்பிச்சிருக்கேன், அது பண்ணியிருக்கேன், இது பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய வராங்க. ஒரு கேப் ஆகுது. அதனுடைய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரை நம்ம நம்பலாமா, இவர் தொடர்ந்து இவர் பின்னாடி போகலாமா அப்படின்ற சிந்தனைகளும் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் உடைச்சு நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒற்றுமையோட நம்ம வந்து முன்னேற வேண்டிய ஒரு காலம் வந்துருச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் நீங்கள் பயணிங்க. நம்ம அடுத்தடுத்த காணொலியில் நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது PM Bharat. நன்றி.